இங்கே பராக்கிரமன் விக்ரமனின் அரண்மனையை அடைந்தான். இந்த முறை விக்ரமனின் அரண்மனையில் பராக்கிரமனுக்கு கொடுத்த வரவேற்பு வித்தியாசமாக இருந்தது. அதாவது ஒரு ராஜாவிற்கு எப்படி வரவேற்பு கொடுப்பாங்களோ அதே மாதிரி இருந்தது. இதை அனைத்தையும் பார்த்தவாறு அரண்மனைக்குள் சென்றான் பராக்கிரமன். பின் அரண்மனையின் உள்ளே பராக்கிரமனின் முழக்கங்களுடன் வரவேற்றார்கள். இது பொதுவாக மகாராஜாவிற்கு தான் இது மாதிரியான முழக்கங்கள் செய்வார்கள் என்பதால் பராக்கிரமனுக்கு இது ஒருவித குழப்பத்தை ஏற்படுத்தியது. ஆம், பராக்கிரமனுக்கு தான் இப்போது தன் ஏழு குடும்பங்களுக்கும் மகாராஜா, அதாவது வெள்ளை அரண்மனையின் மகாராஜா என்பது தெரியாது. பிறகு பராக்கிரமன் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் விக்ரமனின் தந்தையான குணதீரனிடம் நேரடியாக சென்றான். குணதீரனை தனிமையில் அழைத்துச் சென்று அந்த அரக்கர்கள் பூமிக்கு வந்ததிலிருந்து விக்ரமன் தொலைந்தவரை அனைத்தையும் சொல்லி முடித்தான். இதை அனைத்தையும் பொறுமையாக கேட்ட குணதீரன் பராக்கிரமனை அழைத்து கொண்டு அந்த புறத்தில் இருந்த ஒரு குளத்தின் அருகே சென்றான். பின் இந்த குளம்தான் விக்ரமனின் வாழ்க்கையை மாற்றியது என்று கூறி விக்ரமனின் சிறு வயதில் ஸ்ரீதேவியிடம் பந்தயம் செய்து இந்த குளத்தில் மூழ்கியது. பின் அதே நேரம் விக்ரமனின் ஜாதகத்தில் விக்ரமனின் ஆயுள் முடிந்தது என்று அனைத்தையும் கூறினான் குணதீரன். இதை கேட்ட பராக்கிரமன், அப்படியானால் இப்போது உயிருடன் இருக்கும் விக்ரமன் யார் என்று கேட்க, அதற்கு குணதீரன், இந்த சந்தேகத்தில் தான் நான் இன்று வரை இருக்கிறேன். இப்போது இருக்கும் விக்ரமன் தான் என் மகனா, இல்லை வேறு யாராவதா என்று தினந்தோறும் குழம்பிக் கொண்டிருக்கிறேன் என்றான். மாமா, இதை நீங்கள் இவ்வளவு உறுதியாக கூறுவதற்கு என்ன காரணம் என்று பராக்கிரமன் கேட்டவுடன் அதற்கு குணதீரன், என் பூஜை அறையில் இன்று வரை என்னால் ஒரு விளக்கை கூட ஏற்ற முடியவில்லை. நான் விளக்கை ஏற்றிய சில நொடிகளில் உடனே அந்த விளக்கு அணைந்துவிடும். அதற்கு காரணம் இந்த அரண்மனையில் ஏதோ ஒரு ஆத்மா மோட்சம் அடைய முடியாமல் இருப்பதுதான் காரணம். ஒருவேளை அந்த ஆத்மா என் விக்ரமனின் ஆத்மாவாக இருக்குமோ என்று நினைத்து வருடம்தோறும் விக்ரமனுக்காக இறுதி சடங்குகளையும் செய்வேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஏதோ தடங்கள் மட்டும் வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் அந்த இறுதி சடங்கையும் என்னால் செய்ய முடியவில்லை. இதனால் தான் என்னால் விக்ரமன் இறந்து விட்டான் என்றும் சொல்ல முடியவில்லை, அதே நேரம் உயிருடன் இருக்கிறான் என்றும் சொல்ல முடியவில்லை என்று கூறி வருத்தப்பட்டான். உடனே பராக்கிரமன், உங்களின் குழப்பத்திற்கான தீர்வு ஏன் இந்த குளத்தில் இருக்கக்கூடாது என்று கூற குணதீரனும் அதை பற்றி யோசித்தான்.
பின் பராக்கிரமன் நம் இருவரின் கேள்விகளுக்கு இந்த குளத்தில்தான் பதில் இருக்க வேண்டும் என்று கூறி முதலில் பராக்கிரமன் அந்த குளத்தில் குதிக்க, அதைத் தொடர்ந்து குணதீரனும் அந்த குளத்தில் குதித்தான். இங்கே விக்ரமன் அந்த அரக்கர்கள் வட்டமாக மண்டியிட்டு அமர்ந்திருக்க அவர்களுக்கு நடுவே நின்று கொண்டிருந்தான். விக்ரமனின் மனதில், நான் இப்போது இந்த அரக்கர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறேன், ஆனால் ஏன் எனக்கு எந்த பயமும் இல்லை என்று யோசித்துக் கொண்டிருந்தான். அப்படி யோசித்துக் கொண்டிருக்கும் போது அவன் அருகில் வந்த அந்த அரக்கர்களின் தலைவன் இந்த பூமிக்கு சம்பந்தமில்லாத வேற்று கிரக மொழியில் பேசத் தொடங்கினான். இதை கேட்ட விக்ரமனுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. அதற்கு காரணம் அந்த அரக்கன் பேசிய மொழி விக்ரமனுக்கு புரிந்ததுதான். இவர்களின் மொழி எனக்கு எப்படி புரிகிறது என்று குழப்பத்தில் நின்று கொண்டிருக்க, அந்த அரக்கன் விக்ரமனை பார்த்து அவன் மொழியில், அரசே, எங்களுக்கு கட்டளையிடுங்கள் என்று கூறி விக்ரமன் முன் மண்டியிட்டு அமர்ந்தான். இதை கேட்டவுடன் அதிர்ச்சி அடைந்த விக்ரமன், நீங்கள் எல்லாம் யார்? எனக்கு எப்படி உங்களின் மொழி புரிகிறது? நீ ஏன் என்னை உன் அரசர் என்று கூறுகிறாய் என்று கேள்விகளை கேட்டான் அவர்களின் மொழியில். அதற்கு அந்த அரக்கன், நீங்கள் உங்களை இன்னுமா புரிந்து கொள்ளவில்லை நீங்கள் யார் என்று? நான் யார் என்றா? நீ என்ன சொல்ல வருகிறாய்? நான் விக்ரமன், குபேர வம்சத்தின் இளவரசன், அதாவது இந்த பூமியில் வாழும் மனிதன். இதை கேட்டதும் அந்த அரக்கன் பலமாக சிரித்தான். பின் பலமாக சிரித்துவிட்டு, நீங்கள் மனிதனாக இருந்தால் எங்கள் மொழி எப்படி உங்களுக்கு புரிகிறது? அது மட்டுமல்ல, எங்கள் உலகத்தில் உருவான ஆயுதம் எப்படி உங்கள் கைப்பட்டதும் உங்களுக்கு கட்டுப்பட்டது என்று யோசித்தீர்களா? அதாவது அந்த அரக்கன் எதை பற்றி கூறுகிறான் என்றால், அன்று பூமிக்கு வந்த இந்த அரக்கர்கள் கடலிலிருந்து ஒரு ஆயுதத்தை வரவழைத்து அதை விக்ரமன் மற்றும் பராக்கிரமன் அவர்களை நோக்கி அனுப்பினார்கள். அந்த நேரம் விக்ரமன் பராக்கிரமனை காப்பாற்றுவதற்காக அதை பிடித்து தடுத்து நிறுத்தினான் அல்லவா? அந்த நிகழ்வைத்தான் இந்த அரக்கன் இப்போது கூறுகிறான். இதை அனைத்தையும் பற்றி யோசித்துக் கொண்டு விக்ரமன் குழப்பத்தில் நின்று கொண்டிருக்க, அந்த அரக்கன், இந்த ஆயுதம் ஏன் உங்களுக்கு கட்டுப்பட்டது என்றால், அது உங்களுடையது, அதனால் தான் கட்டுப்பட்டது என்று கூறினான். இதை அனைத்தையும் கேட்டு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி அடைந்து குழப்பத்தில் நிற்க, விக்ரமன் அருகில் வந்த அரக்கன் அந்த ஆயுதத்தை விக்ரமனின் கையில் கொடுத்துவிட்டு பின்னே சென்றான். பிறகு அந்த அரக்கன், அரசே, உங்கள் மனதை ஒரு நிலைப்படுத்தி கைகளால் இந்த ஆயுதத்தை இறுக பிடித்து உற்று நோக்குங்கள், நீங்கள் யார் என்று புரியும் என்றான்.
அதைத் தொடர்ந்து விக்ரமனும் அந்த ஆயுதத்தை கையில் எடுத்து அதை உற்று பார்த்து கொண்டிருக்கும் போது பழைய நினைவுகள் வந்தது. அதாவது விக்ரமனின் முன் ஜென்மம் ஞாபகம் வந்தது.